லாஸ் ஏஞ்சலஸில் நடக்கிறதான அந்த ஃபயர் இன்சிடென்ட், அந்த சிட்டி முழுக்க எரிந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு சில கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, இது கர்த்தருடைய கோபாக்கினை என்று சொல்கிறார்கள். மிகவும் தவறான ஒரு வார்த்தைகள். தேவன் ஒரு நாளும் அப்படி செய்கிறவர் அல்ல. தேவனை நாம தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, அவரை அப்படி காட்டக்கூடாது ஜனங்கள் மத்தியில். இதற்கு தேவன் தான் காரணமா? அவைகளை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். Welcome to Truth in Tamil. நான் போதகர் ஜேக்கப் ஜெயராஜ். ஒரு சில நாட்களாக லாஸ் ஏஞ்சலஸ்ங்கிறதான ஒரு பட்டணம் எரிந்து கொண்டு இருக்கிறது. பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் எரிந்து அப்படியே கருகி கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மனசுல பெரிய வேதனை. ஆனாலும் நம்ம பயப்படுகிற அளவுக்கு உயிர் சேதம் அந்த அளவு ஆகலை. நேற்று பிரகாரம் ஏறக்குறைய இருபத்தி நான்கு மரணம் தான் நடந்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஓகே, இதற்கு கர்த்தர் காரணமா? சிலர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், லாஸ் ஏஞ்சலஸில் நடந்த ஒரு ஹாலிவுட் அந்த நிகழ்ச்சியில் ஆண்டவரை மோக் பண்ணாங்க, காடை வந்து ஒரு முறை கூட மென்ஷன் பண்ணல, no God.
God, creator of the universe, zero mentions.
பிறகு இது காட்லெஸ் சிட்டியாக இருக்குது,
No surprise in this godless town.
அது போலலாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணார், நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளாக அந்த இடத்த அழிச்சார் அப்படின்னுட்டு ஜனங்க சொல்கிறாங்க. உண்மையா தேவன் அப்படி செய்கிறவரா? நம்முடைய தேவன் அழிக்கிறவரா? அப்படி தான் நம்ம தேவனை நம்ம காட்டுறோமா? அதுதான் நம்முடைய தேவனை நம்ம புரிந்து கொண்டதா? நன்றாக கவனிங்க. தேவ பிள்ளைகளுக்கு உலகம் முழுக்க உபத்திரவம் இன்றும் இருக்கிறது. சபைகளுக்கு உபத்திரவம் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை அப்படி கொடுமைப்படுத்துகிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்படி கொடுமைப்படுத்துகிறவர்கள் அழிந்து போனார்களா? அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சா? அடித்தவங்களாம் இப்போ நன்றாக தான் சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அப்படி அல்ல விஷயம். வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்பொழுது கூட சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்கும் பொழுது அங்கிருந்த நீதிமான்களை கர்த்தர் என்ன பண்ணார்? எஸ்கேப் ஆகும்படியாக உணர்த்தினார், வழியை காட்டினார். அதுபோல் இங்கே ஏதாச்சும் நடந்ததா என்றால் இல்லை. இன்னொன்று, ஆண்டவர் பயங்கரமான பாவத்தில் ஈடுபட்டு இருக்கிற ஜனங்களை அழிக்கும்படிக்கு ஆண்டவர் பிளான் பண்ணும்போதோ நோவாவை தெரிந்து கொள்கிறார். நியூ டெஸ்ட்மெண்ட்டில் பார்க்கிறோம், நோவா பிரசங்கம் பண்ணினான் என்று. அப்போ ஆண்டவர் அங்கேயே ஒரு வார்னிங் கொடுத்துருக்க வேண்டும். அழிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் இரக்கத்தின் அடிப்படையில் ஒரு வார்னிங் தராரு. அது கேட்கல. நோவாவின் குடும்பம் கீழ்ப்படிந்தது, கர்த்தர் அவர்களை காப்பார். அதுபோல் இந்த இடத்துல எதுவும் பெரிதாக நடந்தது போல இல்லை. நம்முடைய தேவனை நாம் காட்டும் போது அழிக்கிறவராக அல்லது தவறு செஞ்சாங்களா அவங்க கதையை முடிப்பேன் என்று நம்ம ஒரு நாளும் காட்டக்கூடாது. நீங்கள் புதிய ஏற்பாட்டு முழுக்க நீங்கள் பார்க்கும்போதே பிதாவின் அன்பை நம்ம புரிந்து கொள்ளலாம். பிதாவே நமக்காக மரித்திருந்தால் அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் குமாரனை அனுப்பினார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய அன்பு. நாம் சில பிரச்சனைகளிலே தலையிட்டு கொண்டு பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், அதை எதிர்கொள்ளலாம். ஆனால் நம்ம பிள்ளைகளை அனுப்ப மாட்டோம். பிதாவாகி தேவன் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்தா தன்னுடைய குமாரனை அனுப்பினார். ஒன்று. இன்னொன்று, குமாரனாகிய இயேசுவை பாருங்க, கல்வாரி சிலுவையில் நமக்காக எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சார். அப்படி அனுபவிக்கும் போது கூட பிதாவே இவர்களை மன்னிங்கள், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்களே என்று கதறினாரே தவிர அவர்களை அழிக்கவில்லை. ஆண்டவர் சொல்றாரே, நான் சொன்னேன்னா இப்பொழுது தேவதூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் அழிச்சிருவாங்க. ஆனால் அது தேவனுடைய நோக்கம் அல்ல. ஒருவனும் கெட்டு போவது அழிந்து போவது தேவனுடைய விருப்பம் அல்ல. அப்போ எப்படி பாஸ்டர் இது நடந்தது? இந்த இன்சிடென்ட் நடந்து ஆண்டவரை மோக் பண்ணாங்க, அதுதான் நம்ம நியூஸ்லலாம் பார்க்குறோம். பிறகு தானே இது நடக்கிறது என்றால் கவனிங்க, இது ஒரு இயற்கையான சீரழிவு. அல்லது அவங்க இயற்கையோடு கூட விளையாடும் போது இயற்கை நம்மோடு கூட என்ன பண்ணுது, விளையாடுகிறது. அவ்வளோதான் இதில் நடந்த விஷயமே தவிர தேவன் இதற்கு காரணம் அல்ல. தேவன் இப்படியாக கொடுமையாக யாரையும் அழிக்க மாட்டார். பிள்ளைங்க எப்படி கத்துறாங்க, அதில் அநேகர் நல்லவும் கூட இருக்காங்க, அநேகர் சபைகளில் கூட பாதிக்கப்பட்டு இருக்கிறது. சின்ன சின்ன சபைகள் நிறைய பாதிக்கப்பட்டு இருக்கு, எரிந்து போயிருக்கு. இதுக்கெல்லாம் கர்த்தர் தான் காரணமா? சோதரம் கோம்ரால தவறு செய்யும் போது நீதிமான்களை காப்பாற்றி பொல்லாதவர்களை ஆண்டவர் என்ன பண்ணார், தண்டிச்சார். நோவாவின் காலத்தில் கூட நீதிமான்கள் காப்பாற்றப்பட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல சபைகளெல்லாம் எரிகிறதே. வேதத்தின் அடிப்படையில் பார்க்கணும். யாரோ ஒன்று சொல்கிறாங்க, இந்த வாட்ஸ்அப்பில் வருகிற மெசேஜ் எல்லாம் பார்த்து நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது, வைரல் ஆக்கக்கூடாது. நம்முடைய தேவனை நம்ம அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணவே கூடாது. அவர் அழிக்கிறவர் அல்ல, அவர் உருவாக்குகிறவர். அவர் அழிக்கிறவர் அல்ல, அவர் பாதுகாக்கிறவர். அவர் அழிக்கிறவர் அல்ல, அவர் மன்னிக்கிறவர். இப்போ கேள்வி, அப்போ தவறு செய்கிறவர்களை கர்த்தர் தண்டிக்க மாட்டாரா? நன்றாக கவனிக்கணும். நீங்கள் லேவியராகமம் பதினெட்டு இருபத்தி ஏழு படிக்கும் போது உங்களுக்காக நான் படிக்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு முன்னிருந்த ஜாதிகளை தேசம் கக்கி போட்டது போல நீங்கள் அதை தீட்டுப்படுத்தும் போது தேசம் உங்களை கக்கி போடாதபடிக்கு என்று எழுதியிருக்கிறது. பாருங்க, ஒரு குடிகாரனை கர்த்தர் தண்டிக்கிறாரா? கர்த்தர் அவனை அழிக்கிறாரா? இல்லை. அவன் செய்கிற பாவம் குடிச்சு குடிச்சு குடல் எல்லாமே வெந்து போய் அந்த பாவமே அவனை சாகடிக்குது. ஒன்று. இன்னொன்று, எய்ட்ஸ் வியாதி வருகிறதுக்கு கர்த்தர் தான் ஒவ்வொருத்தனையும் அனுமதி தருகிறாரா? இல்லை. அவன் செய்கிற பாவம் தான் அவன் சரீரத்தில் அந்த எய்ட்ஸ் வியாதி வருகிறதுக்கு அவன் காரணமாக இருக்கிறான். அப்போ கவனிக்கணும், அவன் செய்கிற பாவங்களே அவனை அழிக்கிறது. அப்போ நாம் செய்கிற பாவத்தினால நம்ம தண்டிக்கப்படுகிறோம், அது உண்மைதான். இன்னொன்று, இயற்கையாகப்பட்டது இந்த பூமியில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை நம்ம தந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ கர்த்தர் தண்டிக்கிறது இல்லையான்னு கேட்டிங்கன்னா எஸ், அதுதான் நியாய தீர்ப்பினால். அந்த நியாய தீர்ப்பில் தான் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்டுவார். அது வரையிலும் கர்த்தர் பொறுமையாக இருக்கிறார். மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் அவர் இரக்கமுள்ள தேவன். அந்த அன்பை தான் நம்ம கல்வாரி சிலுவையில் நம்ம பார்க்கிறோம். ஆகவே கடைசி நாளிலே நன்மை செய்கிறவன் இன்னும் நன்மை செய்யட்டும், பொல்லாப்பு செய்கிறவன் இன்னும் பொல்லாப்பு செய்யட்டும், அவன் அவனுக்கு அளிக்கிற பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே கடைசி காலத்தில் இந்த பூமியில் செய்கிற எல்லா தீமைக்கும் ஆண்டவர் சரி கட்டுதலை கட்டுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மனம் திரும்புகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்.
அந்த மனம் திரும்புதல் இல்லாத பட்சத்தில் தேவனுடைய கோபாக்கினை வரே வரும். அது கடைசி காலத்தில். அப்போ பாஸ்டர் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறதே, இப்படி சொன்னாங்களே, அதனால தானே இது நடந்தது அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. நம்முடைய தேவன் எப்பொழுதும் அழிக்கிறவர் அல்ல. இன்னொன்று இதை நான் சொல்லி முடிக்கிறேன். இயற்கையோடு நம்ம விளையாடக்கூடாது. கர்த்தர் படைச்ச இயற்கைகளை அப்படியே விட்டுடணும். அதையோடு கூட விளையாடி நாம் இருக்கிற வேலைகளை காட்டினால் இயற்கை கண்டிப்பாக நம்மளை அழித்து விடும். அப்போ இது போல் அழிவுகள் ஒன்று இயற்கையின் மேலே நம்ம கை வைக்கும் போதோ நமக்கு பிரச்சனை வருது, அல்லது இயற்கையாகவே சில சீரழிவுகள், நேச்சுரல் கலாமிட்டிஸ்ன்றோம், அது நடக்குது. மூன்றாவதாக நாம் செய்கிற பாவங்களுக்கு வேதம் சொல்லுகிறது, லேவியராகமம் பதினெட்டு இருபத்தி ஏழில் ஜனங்கள் செய்த பாவங்கள் மீறுதல்கள் தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால அந்த தேசம் அவர்களை கக்கி போட்டது. குடிக்கிறவனுக்கு கர்த்தருடைய தண்டனை வருதா இல்லையோ, அவன் குடியே அவனை சாகடிக்குது, அந்த பாவமே அவனை சாகடிக்குது. எய்ட்ஸ் வியாதி பிடிச்சவன் எப்படி எதனால் வேதனைப்படுறான்? அவன் செஞ்ச பாவம் தான் அவனை பாதிப்புக்குள்ளாக தள்ளுகிறது. அதுபோல் மனுஷன் செய்கிற பாவங்கள் அவனுக்கு பெரிய விளைவுகளை தருகிறது. தேவன் பார்வையில் பார்க்கும்போது எல்லாமே மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இது போல் காரியங்கள்லாம் நடக்கும்போது பார்த்தீங்களா, அதனால தான் கர்த்தர் தண்டிக்கிறார் அப்படின்ட்டு ஆண்டவர் ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. என்றைக்குமே நம்முடைய தேவன் இரக்கத்தையே காட்டுகிறார். இதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். நீங்கள் ஆச்சரியப்படலாம், யார் இதை கேட்டு இருக்கீங்களே என்பது எனக்கு தெரியல. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகவும் கொடுமைப்படுத்தி அவர்களை அடிமைப்படுத்தினவன் தான் நாகமான், அந்த சிரியா தேசம். சரிங்களா? இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை புதிய ஏற்பாட்டில் சொல்லுவார். ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்டு வியந்திருந்த ஜனங்கள் இந்த வார்த்தை சொல்லும் போது அவரை அடிக்கும்படியாக, அவரை தள்ளும்படியாக என்ன பண்ணுறாங்க, வராங்க. என்ன வார்த்தைன்னா, இஸ்ரவேலில் அநேக விதவைங்க இருந்தாங்க, ஆனால் சாரிபாத் விதவை வச்சு தான் கர்த்தர் என்ன பண்ணார், எலியாவை போஷித்தார் அப்படின்னுட்டு ஒரு புறஜாதி சொல்வார். அடுத்தது, இஸ்ரவேலில் அநேக குஷ்டரோகி இருந்தாங்க, ஆனால் அந்நியனாகிய நாகமான் தான் தேவனிடத்தில் சுகத்தை பெற்றுக்கொண்டான் ஆண்டவர் சொல்வார். அப்போ என்ன சொல்ல வருகிறார் என்றால், அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் உன் சத்துருவின் மேலே அன்பாக இருக்கிறார். ஏனென்றால் நாகமான் இஸ்ரவேலுக்கு சத்ரு. அதனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நினைக்காதீங்க அவர் உங்களுக்கு தான் பிதா என்று. பிதாவாகிய தேவன் சத்துருக்களை நேசிக்கிறார் என்பதை அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவார். ஆகவே நம்முடைய தேவன் அழிக்கிறவர் அல்ல, பாதுகாக்கிறவர், மன்னிக்கிறவர், இரக்கமுள்ள பிதா. தம்முடைய குமாரனை அனுப்பினார். குமாரன் நமக்காக ஜீவனை கொடுத்தார். இந்த தெய்வத்தை ஏதோ ஒரு இயற்கை அழிவுகள் வரும்போதே ஏதோ ஜனங்க தவறு செஞ்சாங்க தேவனுக்கு விரோதமாக, அதனால் உடனே கர்த்தர் இது போல் அழிச்சிட்டாருன்ற ஒரு முடிவுக்கு யாரும் வந்துடக்கூடாது. நியாய தீர்ப்பு என்பது நிச்சயம், அது கடைசி காலத்தில் நடக்கும். அதுவரையிலும் பொறுத்திருங்கள், கர்த்தருக்கு உண்மையாக இருங்கள். May God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.